ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பருக்கு அன்பர்களே, இன்று Margazhi 5ஆம் நாள் திருவெம்பாவை பாசுரத்தில் 5வது பாசுரத்தை பாட வேண்டிய நாள். இறைவனின் வல்லமை அறியாத, அறிய விரும்பாத மாந்தர்கள் நொண்டிச் சாக்குகள் கூறிக்கொண்டு உறக்கத்தில் இருப்பர். செருக்கும் சினமும் கொண்டவரிடம் சிவம் இருப்பதில்லை. அறிந்து கொண்டோம் என்று நினைக்கும் போதே அவ்விடம் இருந்து சிவம் அகன்று விடுமாம். சமயம், சடங்கு, ஆடம்பரம், ஆரவாரம் இதன் வாயிலாக இறைவனை அணுக முடியாது. மனதிலேயே இறைவனை சிறை வைக்க முடியும். அறவழியில் நடந்தால் எவராலும் முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியாத இறைவனை அகப்பட்டு ஆட்கொள்வான். இப்படி மனதுக்குள் இறைவனை கோயில் கட்டி குடமுழுக்கும் செய்தார் ஒரு அடியார். அவர் யார் என்பதை பார்ப்பதற்கு முன் இன்றைய பதிகத்தை படிப்போம். மாலரியான் நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு திறன்வாய் படிரி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழழி பரிசேலோர் எம்பாவாய். இதுவும் தோழியர்கள் பேசிக்கொள்வதாக அமைந்த பாடல்தான். நறுமணம் கொண்ட கூந்தலை கொண்ட என் பிரியமான தோழியே, மாலவன் வராகமாகவும் நான்முகன் அன்னப்பட்சியாகவும் உருவெடுத்துச் சென்று ஈசனின் அடிமுடியை காண முடியாத பெருமை கொண்டவர் அண்ணாமலையார். அத்தனை பிரம்மாண்டமான ஈசனை அறிவோம் என்று பொய்யாக பேசுகிறாய் நீ. உன்னால் என்னால் மட்டுமல்ல, இந்த மண்ணுலகமும் விண்ணுலகமும் தேடினாலும் கிடைக்காத அகண்ட ரூபன் அவன். ஆனால் அவனை உணர்ந்து அன்பால் தேடினால் ஓடி வந்து நம்மை பிடித்து கொள்பவனும் அவனே. அதனால் அற்புதமான இந்த விடியல் காலையில் உறக்கத்தை விடுத்துவிட்டு உணர்ச்சி பெருக்குடன் சிவசிவ என்று எல்லோரும் ஓலமிட்டு பணிகிறோம். நீயேயோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறாய், எழுந்து வா பெண்ணே என்கிறார்கள் தோழியர்.
கடவுளா? அவரை எனக்கு தெரியாதா? அவரைத்தான் நான் தினமும் பார்க்கிறேனே. தினமும் கோயிலுக்கு போக வேண்டும் என்று கட்டாயமா என்ன? புதிதாக அவரிடம் என்ன காணப்போகிறோம்? வருஷம் தோறும் வருகிற மார்கழி தானே, கட்டாயம் காலையில் எழ வேண்டுமா என்ன என்று விதண்டாவாதம் பேசுபவர்கள் இருக்கிறார்கள். அதுபோல்தான் அந்த தோழியின் நிலையும் இருக்கிறது. இந்த அஞ்ஞானத்தை போக்கும் வகையில் இறைவனின் சிறப்பை எடுத்துச் சொல்கிறார்கள் சகதோழியர். கல்வியாலும் செல்வத்தாலும் எட்ட முடியாதவர் அண்ணாமலையார். அண்ணா என்றாலே எட்ட முடியாதது என்றே பொருள். ஆனால் அன்பினால் அவனை சரணடைந்து தொழுதால் அவனை எளிதாக எட்ட முடியும் என்பதே உண்மை. நாயன்மார்கள் அனைவருமே அப்படித்தான் ஈசனை தேடி வரச் செய்து அவனோடு கலந்து போனார்கள். அப்படியென்றால் பிரம்மனும் மாலும் ஏன் இறைவனை எட்ட முடியவில்லை? அதற்கு ஆணவம்தான் காரணம். தங்களுள் யார் பெரியவர் என்பதை நிரூபிக்கவே ஈசனை தேடினார்களே தவிர உண்மையாக சிவத்தை அறிந்து கொள்ள அவர்கள் முயலவே இல்லை. ஆணவம் கண்ணை மறைக்க தவறான இடத்தில் அவர்கள் தேடினார்கள். அதனால் தோல்வியும் அடைந்தார்கள். பாற்கடலில் வீற்றிருக்கும் திருமாலுக்கு தோதான வாகனம் அன்னம். அது நீரில் நீந்த கூடியது, வானில் பறக்கவும் கூடியது. அந்த வடிவத்தை நான்முகன் எடுத்துக்கொண்டார், பிரம்மன் எடுத்துக்கொண்டார். மண்ணுலகத்தை படைக்கும் நான்முகனுக்கு ஏற்றது மண்ணிலேயே வாழும் வராகம்தான். ஆனால் அதை நாராயணன் எடுத்துக்கொண்டார். வெற்றியே நோக்கம் என்பதால் மதிமயங்கி இறைவனை தேடத் தோல்வியே கிடைத்தது. ஆணவம் என்ற முயலகனை மிதித்துக் கொண்டிருக்கும் நம் தேவனான ஈசன் அன்புக்கு மட்டுமே அகப்படும் அளவிலா பொக்கிஷம். அவனை தேடி தரிசித்து மகிழும் வேலை இது. இப்போது உறங்கிவிட்டால் எப்போது அவனை காண்பது? சொல்லும் உடலும் மனமும் ஒரு சேர விழித்து கொண்டால் மட்டுமே ஈசனின் ஆனந்த கோலத்தை தரிசிக்க முடியும். மாலவன் தேடியும் கிடைக்காத திருவடி தன் நண்பனுக்காக, சுந்தரருக்காக ஆரூர் வீதியில் நடக்கவில்லையா இறைவன்? பிட்டுக்கு மண் சுமக்க மதுரை அம்பதியிலே உள்ள உலவவில்லையா? அந்த வேழை ஏழைக்கு ஏழையாக செயல்படவில்லையா நம் சிவன்? எளியோருக்கு எளியோனவன். உண்மையில் சிவன் நமக்குள் தான் உரைகிறது. அதை உள்முக பயணமாக தரிசித்து உணர்ந்து கொண்டால் நமக்குள்ளேயே சிவத்தை பற்றி கொள்ள முடியும். ஆணவமற்ற அன்பால் அவரை மனக்கோயிலில் சிறை வைக்கவும் முடியும். அப்படித்தான் வைத்தார் பூசலார் நாயனார். சரணாகதி ஒன்றே ஈசனை அடையும் வழி என்பதை உணர்ந்தவர் அவர். தான் வாழ்ந்த திருநின்ற ஊரில் ஈசனுக்கு என்று ஒரு சிவாலயம் கட்ட வசதி இல்லை அவரிடம். அதனால் என்ன, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுதானே? ஆம், மனமே கோயிலானது.
தினமும் மனதுக்குள்ளேயே மானசீகமாக ஆலயத்தின் ஒவ்வொரு பகுதியாக அடித்தளம் முதல் கோபுரம் வரை எழுப்பிக் கொண்டே இருந்தார். மனதுக்குள்ளேயே கோயில் கட்டினார். இறுதியில் கோயில் பணி நிறைவுற்று குடமுழுக்கு செய்யும் நாளும் வந்தது. ஆனால் அதே நாளில்தான் காஞ்சியில் பிரம்மாண்டமான கைலாசநாதர் கோயிலை குடமுழுக்கு செய்யும் அளவுக்கு நாளையும் குறித்து வைத்திருந்தார் மன்னர் காடவர் கோமான். தனது கலைத்திறனை நிரூபிக்க வேண்டுமென்றே எழுந்த காஞ்சி கலைக்கோயிலை விட பூசலார் அன்பால் எழுப்பிய மனக்கோயில் ஈசனுக்கு விருப்பமானது. எனவே மன்னர் கனவில் வந்து குடமுழுக்கு நாளை மாற்றச் சொல்லியிருக்கிறார். அதே நாளில் திருநின்றவூரில் பூசலார் மனக்கோயில் குடியேறினார். பூசலாரின் ஆழ்ந்த பக்தியை உணர்ந்த காஞ்சி கோமகன் பூசலார் பதம் பணிந்து அவர் மனதால் எழுப்பிய கோயிலை நிஜமாகவே எழுப்பி தந்தான் என்கிறது புராணம். எனவே செல்வமும் செருக்கும் சிரமும் கொண்டவரிடம் சிவம் இருப்பதில்லை. அறிந்து கொண்டோம் என்று நினைக்கும் போதே அவ்விடம் இருந்து சிவம் அகன்றுவிடும். எனவே எவராலும் முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியாத சிவத்தை எளிமையாக நாள்தோறும் பணிந்து அவன் அருள் பெறுவோம். அதற்கு முதல் காரியமாக சோம்பலை கொடுக்கும் இந்த தூக்கத்தை விட்டு எழுவோம். வேதங்களும் விண்ணவர்களும் ஏத்தும் நம் தலைவனாம் ஈசனை பணிவோம். பூரண அழகும் பொங்கி வரு அருளும் கொண்ட நம் தலைவனை நமக்காக ஆலயத்தில் காத்திருக்கிறார். விண்ணவர் தலைவனை தொழுவோம். பண்ணின் இசையானவனை, எண்ணும் எழுத்தும் ஆனவனை, விண்ணும் நிலனும் ஆனவனை, கண்ணின் மணியாக நிற்பவனை கண்ணாரத் துதித்து கண்டு கொள்வோம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.